Madurai வைகை ஆற்றில் கள்ளழகர் மீண்டும் எழுந்தருளினார். வைகை ஆற்றில் தடம் பார்க்கும் நிகழ்ச்சிக்காக எழுந்தருளிய அழகரை கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கம் எழுப்பி ஏராளமான பக்தர்கள் வழிபட்டனர். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், விவரங்கள்.
கள்ளழகர் சித்திரை திருவிழாவின் உடைய ஒரு பகுதியாக ராஜாங்க அலங்காரத்தில் அனந்தராயர் பல்லாக்கில் வைகை ஆற்றில் தடம் பார்க்கும் நிகழ்விற்காக கள்ளழகர் மீண்டும் தற்போது வைகை ஆற்றில் இறங்கியிருக்கிறார். இதை பார்ப்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் வைகை ஆற்றில் குவிந்திருக்கிறார்கள். ஆற்றில் மீண்டும் இறங்குகின்ற பொழுது கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு பக்தர்கள் கள்ளழகரை வரவேற்றார்கள். சித்திரை திருவிழா என்பது கடந்த 8ஆம் தேதி துவங்கியது. இதனைத் தொடர்ந்து மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் வழங்கும் நிகழ்ச்சிக்காக கள்ளழகர் கடந்த 3ஆம் தேதி அங்கிருந்து மூன்றாவது நாள் நிகழ்ச்சியாக அங்கிருந்து கிளம்பினார். அதனைத் தொடர்ந்து வழிநெடுக இருக்கக்கூடிய பல்வேறு மண்டபப்படிகளில் அவர் எதிர்சேவை நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து 5ஆம் தேதி ஐந்தாம் நிகழ்வாக கடந்த முன்தினம் அதிகாலை கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய நிகழ்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள், அதாவது ராமராய மண்டபத்தில் தீர்த்தவாரி, அதன் பின்பு மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் வழங்குகின்ற நிகழ்வு, தசாவதாரம் உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதனைத் தொடர்ந்து இன்று கள்ளழகர் அனந்தராயர் பல்லாக்கில் கிளம்பி கால் மேல் கால் போட்டபடி ராஜாங்க கோலத்தில் எழுந்தருகின்ற நிகழ்வு நடைபெற்றது. மதிச்சியம், ஆழ்வார்புரம் உள்ளிட்ட பகுதியில் இருக்கிற மண்டபப்படிகளில் இறங்கிவிட்டு தடம் பார்க்கின்ற நிகழ்வாக எந்த பாதையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் வந்து இறங்கினாரோ அதே பாதையில் மீண்டும் தடம் பார்க்கின்ற நிகழ்வாக கள்ளழகர் தங்கை குதிரை வாகனத்தில் மீண்டும் ராஜாங்க கோலத்தில் தற்போது வைகை ஆற்றில் இறங்கி இருக்கிறார். இதனை பார்ப்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் வைகை ஆற்றில் குவிந்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இன்று பூப்பல்லாக்கு நிகழ்வு இன்று நள்ளிரவு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை மதுரையிலிருந்து புறப்பட்டு அழகர் கோயிலை நோக்கி கள்ளழகர் கிளம்பி விடுவார். இதன் மூலமாக சித்திரை திருவிழாவுடைய இறுதி கட்டத்தை தற்போது நாம் அடைந்திருக்கிறோம்.
தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.